இப்போ நான் கண்ட காட்சி நீங்களும் காண வேண்டாமா? விசர்ஜன் பண்ணுற இடத்துக்கு தான் வந்திருக்கேன். ஆனால் நிறையா பிள்ளையார் இன்றைக்கி போகல, ஒருத்தவங்க மட்டும்தான் விசர்ஜன் பண்ணாங்க. எங் போன வருஷம் எங்கள் வீட்டு பிள்ளையாரும் இங்கே தான் நாங்கள் விசர்ஜன் பண்ணோம். பாருங்க, தண்ணி அவ்வளோ குளம். ஒருத்தவங்க விசர்ஜன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பத்தாவது நாள் பதினோரு நாள் தான் நல்லா பெரிய பெரிய பிள்ளையார் போகும். இன்றைக்கி வந்து நேற்று கௌரி போனனால இன்றைக்கி வந்து செல்ல பிள்ளையார் தான் போகுது. இவங்க வந்து விசர்ஜன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பாவம் ரெண்டு பேர் மட்டும் தனியாக வந்து விசர்ஜன் பண்ண வந்திருக்காங்க. விசர்ஜன் பண்ணுறதுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு தான் விசர்ஜன் பண்ணணும். உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? தேங்காய் உடச்சி வர வழி அனுப்பணும். மும்பையில் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு ஃபெஸ்டிவல் நம்ம வந்து கணபதி பப்பா தான். இன்றைக்கி நிறைய இடத்துல போகுது. இன்றைக்கி பிள்ளையாரப்பா போகிறாரு. பட்டாசு வெடிக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? இங்கே வந்து ஒரு பிள்ளையார் வந்துக்கிட்டு இருக்காரு. நான் மொதல் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பிள்ளையாரப்பா வந்துக்கிட்டு இருக்காரு. நான் அவர் வர்றதுக்குள்ளே வந்துடலாம்னு நினச்சேன். ஆனால் அவங்க டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி வர்றதுனால டைம் எடுக்கும் போல். இதுக்கு இந்த பக்கத்தில் நம்ம பிள்ளையார் போடக்கூடாது. போன வருஷம் என் வீட்டு பிள்ளையார் இங்கே தான் பார்த்தீங்களா, எப்படி கொண்டு போகிறாங்க பாருங்கள். பிள்ளையாரப்பா கணபதி பப்பா மோரியா மங்கள் மூர்த்தி. மூணு இப்படி கீழே முக்கி முக்கி எடுத்து விசர்ஜன் பண்ணியாச்சு. போன வருஷம் என் வீட்டு பிள்ளையாரை நாங்கள் விசர்ஜன் பண்ணது உங்களுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து அஞ்சாவது நாள் ஆறாவது நாள், அதனால் அவ்வளோ கூட்டம் இல்லை. முடிஞ்சால் நான் பெரிய வீடியோ பிள்ளையாரப்பா போகிற போது எடுத்து நான் விசர்ஜன் உங்களுக்கு வீடியோவில் போட முடிஞ்சால் கண்டிப்பாக போடுறேன், சரிங்களா? தப்பாக நினைக்காதீங்க. உங்களுக்கு இன்றைக்கி பெரிய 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 பிள்ளையாரப்பா என்னால் எடுத்து காட்ட முடியல, தப்பாக நினைக்காதீங்க. முடிஞ்சதுக்கு ஒரே ஒரு பிள்ளையாரப்பா விசர்ஜன் பண்ணியாச்சு. எல்லோரும் சொல்லுங்கள் கணபதி பப்பா மோரியா. இப்போ நம்ம வந்த வழியே போவோம். ஒன்றரை நாள்து மெயினு, மூணு நாள்து மெயினு, அஞ்சு நாள்து. நேற்று நிறைய பிள்ளையாரப்பா போனாங்க. சிலவங்க வந்து கணக்குப்படி பார்த்து செய்வாங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இந்த குளம் இருக்குது. வீட்டுக்கு பின்னாடினா ஒரு பத்து நிமிஷம் வாக் டிஸ்டன்ஸில் தான் இந்த குளம் இருக்குது. குளத்தை பார்த்துக்கோங்க. பிள்ளையாரப்பா யார் யாருக்கு பிடிக்கும் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.